Rakshabandhan அப்படின்னாலே நம்ம ஊரில் எல்லாரும் தெரிச்சு ஓடுவோம், கரெக்டாக? நம்மளெல்லாம் பயப்பட விடுவாங்க பொண்ணுங்க. ஆனால் இந்த ஊரில் அப்படி கிடையாது. எப்போ ரக்ஷாபந்தன் வரும், யார் நம்மளுக்கு ராக்கி கட்டுவா அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் இங்கே அண்ணா அண்ணன்மார்கள்லாம் இருப்பாங்க, சரிங்களா? ஸோ அப்படி ஒரு நாள் தான் இன்றைக்கி ரக்ஷாபந்தன். ஸோ ரக்ஷாபந்தன் அன்னைக்கு எப்போவுமே ஒரு vlog போடுவோம். இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு vlog போடுறோம். என்னெல்லாம் மோனி பண்ணியிருக்கா, என்ன எந்த மாதிரி ராக்கி கட்டுறா. ஸோ இங்கே வந்து சும்மா நம்ம ஊரில் வந்து சும்மா ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு கயிறு வாங்கி கட்டிடுவோம் எல்லாத்துக்கும், சரியா? ஆனால் இங்கே அப்படி கிடையாது, கொஞ்சம் நீட்டாக செலிப்ரேட் பண்ணுறாங்க.
क्या हुआ?
எப்படிலாம் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
ஹலோ, ஸோ நான் ரக்ஷாபந்தனுக்கு என்னெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன்றதை காட்டுறேன். ஆல் my Rakhis. ஏன்னா நான் சாமிக்கு ஒரு ராக்கி கட்டுவேன். இப்போ வந்து
சாப் சாப்பிடலாம் தாங்க, எனக்கு பசிக்குது.
என்னடி? ஆமாம், அதுக்கு பசிக்குது. ஸோ நான் என்ன எடுத்திருக்கேன்னா கும்கும் ரைஸ். ரைஸ் கண்டிப்பாக எங்களுக்கு எடுக்கணும். இது ஒரு ஆசீர்வாதம் மாதிரி அண்ணனுக்கு, அண்ணன் தம்பிங்களுக்கு. இது வந்து தேவாக்கு, அவனுக்கு அந்த பீமர் ராக்கி வாங்கியிருக்கேன் நான். I'm going down rakhi கட்டுறதுக்கு. ஸ்வீட் வந்து எல்லாத்துக்கும் பிடிச்ச ஸ்வீட் வாங்குவோம். ராக்கி அண்ட் கும்கும் ரைஸ். அண்ணாக்கு கலாக்கந்த், தம்பிக்கு பேடா, சபரிக்கு மைசூர் பாக் அண்ட் எனக்கு வந்து இது காஜு கத்லி. ஸோ சபரிக்கு யார் கட்டுவா? அவங்க சிஸ்டர் வேற ஊர்ல இருக்காங்க, அதனால நம்ம பாப்பா கட்ட போறோம். ஹை, பழைய கால அங்கிளு, பழைய கால அங்கிளு கியூட்டா இருக்கு. சரிடி தங்கம், சரிடி தங்கம். பாஸ் அவங்க அம்மா கிட்ட பால் கொடுக்க சொல்ல வரைக்கும்.
அவனை பார்த்து
சின்ன தம்பி, ஐ மீன் தம்பிலாம் இருப்பாங்களா, அவங்களுக்கு வந்து அக்கா தான் கிஃப்ட் கொடுக்கணும், தம்பிலாம் வந்து கொடுக்க கூடாது. அதனால நான் தம்பிக்கு சட்டை வாங்கிட்டு வந்தேன். ஆனா எனக்கு அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேர் இருக்காங்க.
அதனால இவன் காசு வாங்க மாட்டான். அதனாலே இவன் என்கிட்ட காசு வாங்க மாட்டான் இப்போ.
ஆமா, நோ, அதனால அண்ணா வந்து நான் விட முடியாது. எனக்கு ரெண்டு அண்ணன் தம்பிங்க இருக்கிறதுனால நான் ரெண்டு பேருக்கும் ஒரு டிஷர்ட் வாங்கிட்டு வந்து இப்போ அதை தான் அவனுங்க போட போறானுங்க. அதனால தான் அம்மனமா நிக்கிறானுங்க. ஒரே மாதிரி டவுசர் போட்டிருக்கானுங்க பாரு. இந்தாப்பா உன் சட்டை. இவன் ஆல்ரெடி இதை ஒரு முறை போட்டான், புடுங்கிட்டு போயிட்டான் என்கிட்ட இருந்து. நான் தரமாட்டேன்னு சொன்னேன். இந்தாப்பா அண்ணனே, இந்தா.
காட்டு, இது காட்டு.
எல்லா சட்டையும் ட்ரை பண்ணோம்.
ஏய், இது நல்லா இருக்கும்டா.
நிர்வாணா அது என்னப்பா? மேம் மேம் வாங்கி கொடுத்தாங்க அவனுக்கு நிர்வாணா.
இதை நான் எடுத்தேன். இல்லை நான் பா நான் உங்கள் அப்பா பார்த்துட்டு இருந்தாரு, அப்போவே ஒரு கண்ணு வச்சுட்டேன். சரி அவர் எடுத்தாருனால விட்டுட்டேன்.
இவன் என்ன, இவன் ப்ரே பண்ணிட்டே இருந்தான், இது யாருக்கும் பத்தக்கூடாது, நான் போட்டுப்பேன்னு.
எனக்கு பத்துச்சு,
சும்மா போட்டு பார்ப்போம்.
என்னடா எதுக்குடா சும்மா அழுதுகிட்டு இருக்க மொட்டை மூஞ்சில குத்தனன் வை. என்னடா சரிடி தங்கம், சரிடி தங்கம்.
டைட்டாக இருக்கு.
கமெண்ட்ல சொல்லுங்க கைஸ், பிளவுஸ் மாதிரி இருக்கா?
எஸ்,
இதை மறந்துட்டீங்க சார், அதுலதான் காசே இருக்கு.
கரெக்டாக கொடுக்குறா பத்தியா
அவனை பாரு எப்படி மோந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். எல்லாத்தையும் பண்ணிட்டா தண்ணி போடல.
இது ஒரு மாதிரி சரக்கு ஸ்மெல் வருது.
தம்பி? ஐம்பது ரூபாய்க்கு நாலுன்னு வாங்கினா அப்படிதான்ப்பா இருக்கும்.
அவ்வளவுதான். அடப்பாவி,
ஆ
அவன் ஃபுல்லா கணக்கு போட்டிருக்கான். இது எவ்வளவு செலவாகும், எனக்கு வர வேண்டியது எவ்வளவு.
ஐம்பது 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 இரநூறுவா முடிஞ்சது.
வர்றோம். ஆ கொடுக்குறாங்க உனக்கு ஐம்பது ரூபாயில. ஸ்வீட் எவ்வளோ காஸ்ட்லி தெரியுமா இப்போ? ஏ அவளை புடிங்களா யாராவது?
ராஜா தியா ஸ்வீட் சாப்பிடுறியா?
ஏ
எனக்கெல்லாம் இப்படி போட்ட சாவடிச்சிரும் உன்னைய.
எவ்வளோக்கு எவ்வளோ இழுக்கிறனோ அவ்வளோக்கு அவ்வளோ நீ நல்லா இருப்ப.
இழுத்து நல்லா இங்க போட்டுரு, என் புருஷனா மாறிடு நீ.
இழுத்து பின்னாடி குண்டி, இங்க இழுத்து பின்னாடி குண்டி வரைக்கும் இழு, இன்னும் நல்லா இருக்கும்.
ம் அது மேலே வச்சுக்கோ. ஏய் என் சாரி கலர்ல இருக்கு. खूब खुश रहो, गुस्सा कम करो, परिवार के साथ खूब बढ़ो, तेरे बेटे बेटी तेरा परिवार सारा खुश रहे।
ஸோ மோனி கையால ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்னோட குழந்தை ஸ்வீட் சாப்பிட போகுது. பார்ப்போம் ரியாக்ஷன் எப்படி இருக்கும். அதில்
ம்
रिएक्शन तो उसी तरह।
ஃபர்ஸ்ட் இது பண்ணுங்க.
ஏ
நீ நல்லா இருக்கணும், ஆயுசு நிறையா இருக்கணும். எப்படி சொல்கிறது, அது அப்படிதான் சொல்லுவாங்க, எனக்கு ஹிந்தியில் தான் சொல்ல தெரியும். உன் ஃபேமிலியோட எப்போவுமே சந்தோஷமா இருக்கணும், உன் பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணும், நோய் இல்லாமல் எப்போவுமே பணம் நிறைய உங்கள் வீட்டில் கொட்டணும், உனக்கு மனசில் நிம்மதியோட நீ வாழணும்.
கேமரா ஆஃப் ஆயிடுச்சுல.
கேமராக்காகலாம் இல்லை, உனக்கு நான் நிஜமாவே சொல்றேன். இந்தா உனக்கு பிடிச்ச ஸ்வீட்டு கலாக்கந்த்.
அவன் கலாக்கந்த் தானே கேட்டேன், என்ன மில்க் பேடக்கு தர?
இல்லை இதுதான் கலாக்கந்து, இதுதான் கலாக்கந்து.
இது கலாக்கந்தே கிடையாது, என்னம்மா ஏமாத்துற?
ஏய் எனக்கு ஊட்டி விட்றா,
देवांश
நீ அங்க வச்சிட்ட, நான் என்ன பண்றது?
கேட்கணும்ல.
देवांश की नजर में क्या लिखा है?
இந்த பாதி இருக்கு, அது கூட
ம் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம்.
दादी
மிச்சம் இருக்காது, ஒன்று ஒன்று பிச்சு மிச்சம் மிச்சம் இருக்கும் பாரு எல்லாத்தையும்.
இவன் பாரு, இவனை பாரு, அவுட் அவுட் அவுட்னு வரான் முன்னாடி.
ये देख आ रहा
ம் இந்த ஆசீர்வாதம் குடுறா பட்டே, நீ தான் பெரியவன்.
ஆசீர்வாதம் நல்லா இருக்கப்பா.
ஆம் ஆசீர்வாதம்லாம் போதும்,
இது சாப்பிட முடியாது, சேர்த்து வச்சிடலாம்.
பின்னாடி டேஸ்டிங் ஒரு ரவுண்டு போய்கிட்டு இருக்கு எனக்கு தெரிஞ்சு.
சேர்த்து வைக்கிறீங்களா? சரி ஓகே வாடா. இப்போ நீ நில்லு, இப்போ அவன்
நல்லா இருக்கும்.
சேர்த்து எவ்வளோ?
ஏறுவான் பாரு, வா இன்னொரு சேர் போடு.
ஒரு நூத்தி பத்து ரூபா வைப்போம். அவன் அண்ணா ஒரு அறுபது, தம்பி ஒரு ஐம்பது.
அவ்வளவுதான், இவனுக்கு நூறு ரூபா கொடுத்தாலும் சந்தோஷம்.
அதான் கோமல்.
அப்பாவுக்கு பதிலா இவருக்கு சாமி கட்ட சொன்னாங்க அம்மா.
ஐயோ நான் சாமி கட்டவே இல்லைடா, உங்களுக்கு கட்டிட்டேன் ஃபஸ்ட்டு.
நாங்க தான் சாமி ஃபர்ஸ்ட் உனக்கு.
ஓ சாரி, ரொம்ப கம்மியாக வந்திருக்கு. I want.
இழுத்துட்டா இழுத்துட்டா இழுத்துட்டா.
டேய் எவ்வளோக்கு எவ்வளோ இழுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா. எது வேணும்?
சேட்ஜி சேட்ஜி சேட் ஜோ சோட்டா பீம்.
சோடா பீமா அவனுக்கு.
டேய் அவனுக்கு என்னடா தெரியும், பிச்சிருவான்டா அவன்.
இதா பரவாயில்ல சொல்லு.
தம்பி
இது நல்லா இருக்கு.
இருக்கா
மைசூர்பா எனக்கு. ஏய் இது என்னடா, இது என்னதுடா அது?
பேடா?
பேடா பேடா நினைச்சேன்.
ஏ எனக்கு இந்த ரெண்டு சீட் வேணும். இதுவும் இதுவும்
எது நான் வாய் வலிச்சிட்டு இருந்தது உனக்கு.
ஆ ஆ
எனக்கு அது ரெண்டு வேணும்ப்பா.
சரியாயிடுச்சு சரியாயிடுச்சு.
அவ்வளோ பிரியாணி
ஏய் எடுத்து எல்லாம் ஒன்று ஒன்று சாப்பிட்ருங்க டக்குன்னு. அவர் கேமரா பிடிக்கிறார்.
இல்லை ப்ரோ, தொண்டை முழுங்கும்ல. வலிக்குது.
இன்னும் மறந்து இருக்குல்ல. எனக்கு எதுக்கு எது என்ன ராக்கி கொடுத்துறியோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் காசு தருவேன் உனக்கு. ஏய் எனக்கு பண்றா.
ஏய் தனித்தனியாக பண்ணுவேன் நான், எரும மாடை இருறா.
இவன் கூட தான் என்னை சேர்த்து வைக்கிறீங்க. எனக்கு என்ன லெவல் இருக்கு? அவன் ஒரு ஜோபி, அவன்
दे दे तेरा छोटा सा लगाऊंगी.
அளவாடி
ம் குட்டியா
போட்டுடுறா.
பஸ்.
உன் மண்டையில் இது அப்படியே நிற்கும்டா, அப்படியே திரும்பி
அவன் மண்டையில எல்லாமே நிற்கும்.
ஐயோ ஐயோ கை நடுங்குது, சாரி, கொஞ்சம் பிபி ஆகுது.
அவனுக்கு மனசு இல்ல, அவனுக்கு மனசு இல்ல கட்டுறது.
இல்லை
சுகர் வந்தது, பிபி வந்ததெல்லாம் வச்சு ரக்ஷாபந்தன் கொண்டாடினா இப்படிதான் இருக்கும்.
இதுல வாயில புண்ணு வந்தவன் பேசுறான் பாத்தியா, இவனுக்கு சோறே கிடையாது.
அது என்னையும் சேர்த்து தான் சொல்றேன்ப்பா.
வா பேபே வந்த இல்லல்ல காட்டுறா, இல்லப்பா வாயிலே போடுறதுல இருக்கான் பாரு.
அப்பா அப்பா நல்லா இருக்குப்பா.
अरे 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 कहाँ है ये?
இது என்னப்பா இது, சாப்பிட்டுருவாப்பா.
ये क्या है? दे देख देखो क्या है ये?
ஏய் கேத்த மாச்ச
ये क्या है? வேணாம் வேணாம், அள வைக்காத அள வைக்காத. கோய் பாத்
கட்ட வச்சிருவான் பாரு. இப்போ ஒரு வார்த்தை பேசிடுவானான்னு பாரு.
அவன் தம்பி.
தம்பி எந்திரிச்சு வந்தவன் ஏத்த. ஓ ஹெலிகாப்டர்
டேய் வாங்குடா, நீ என்ன சோறா சாப்பிடல?
நல்லா நல்லா இல்ல, பிடிக்காது.
இங்க பாருங்கடா.
ஏய் ஏய் ஏய்
खूब खुश रहो सदा, तारी जोड़ी बनी रहो सदा, सुहागन रहो, तेरे बेटे की खूब लंबी उम्र हो, तारा खूब कमाई हो, भगवान तारा इतना करे कि तमी तो भूल भी जाओ कि तारा कितना है। बुरी नजर तो दूर रहो, बुरी नजर तो भगवान तारा परिवार ने दूर रख। नेक्स्ट। अरे காலைல விடாது, நல்லா இரு, நல்லா இரு, खुश रहो खुश रहो खुश रहो।
காலையில விழுந்தீங்களா?
நான் பெரியவல்ல நான்.
கேமராக்கெல்லாம்
ஓகே ஓகே, இதுதான் நீ கேட்டது.
இது அளவா கொடு போய் உனக்கு. எனக்கு வேணும்.
அதெல்லாம் சூறா இருக்கு உன்ன மாதிரி.
கோமல் கொண்டு சொல்லிக்கு.
नानी कौन सी
ஏய் கோமல அந்த ரெண்டை தவிர வேற பாத்தி அதை தான் கை வைக்குது அது.
டேய் நான் உனக்கு மேலே எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன்டா.
பேடா ரெண்டு தான் இருக்கு.
அப்படியா? அப்போ ஓகே,
அது என்ன மேல வர முடியாதா என்ன?
ஐய் அவன் எப்படி பார்க்கறான் பாரு.
அவன் கூட அவனுக்கு உன் கையால கொடுக்குட்டியா தேவி?
அளவா கொடு.
கொடுக்கட்டும்,
ஏ
அவ்வளவுதான். நீ இனிமே அவனுக்கு ஃப்ரெண்டு.
आहा स्वाद आ गया।
இந்த பொம்பளை வந்துச்சுன்னா நம்ம வாய்க்கு இனிப்பாக தான் வரும்.
அவன் சும்மாவே என்னை பார்த்து அம்மா அம்மான்றான். ஏ குண்டா நீ வாடா.
நம்ம பீஸு கம்மியாயிட்டே போதேப்பா. ஆ ஏமா
ஏன்டா யாருமே எனக்கு காஜு கத்லி ஊட்டி விடல?
அது நல்லா இல்லை.
அது ஃப்ரீயா வந்தது.
காஜு கத்திலியா?
ஏன் ஸ்மெல்லே வரல இதுல?
காஜு கத்திலி ஃப்ரீயாக வந்துச்சா? அப்போ அப்படி தான் இருக்கும்.
சரியா பாய்க்க பாந்தே. இல்லை நான் கட்டுறேன், நீ கை வச்சுக்கோ சரியா? டே ஆஜா.
ஏ
இவனு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்துல அடிச்சுப்பானுங்க. டேய் இருங்கடா, அடா பாவி இருடா டேய். இவனுக்கு கட்டுறதுக்குள்ள கோமலா பக்கடி கை இன்னும் பக்கடி.
எல்லாம் அங்கிள் மாதிரி, ஆங்கிலோ இண்டியன் அங்கிள் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு ஆடுறியா நீங்க? ஏன்டா?
आशीर्वाद दे दे भाई ने। आशीर्वाद।
क्लैपिंग कर दे देवांश।
खुश रहो खुश रहो, बोलो खुश रहो। आजा इधर आ, ऐसे कर दे भाई का पकड़िए, ऐसे पकड़ ले।
ஏ
இருடா டேய் வேலை.
ஏய் பர்த்டே வரும்டா, இருடா பொறுமையா இரு, ஊதிக்கோ.
बोलो भैया खुश लो। தியம்மா இதை விடுங்க.
என்ன?
என்ன
தனியா ஏதோ சாமி ஆடிட்டு இருக்கு.
தம்பி பஸ்ஸில் ஆடல, எனக்கு போய் படுக்கணும் இப்போ.
பசியில அடிக்கிட்டு இருக்க அந்த சாமி.
கண்ணு இறங்குது அப்படியே.
ம்
உனக்கு தான் நான் ஃபஸ்ட்டு கட்டியிருக்கணும், ஆனால் உனக்கு நான் லேட்டாக கட்டியிருக்கேன், என்னை மன்னிச்சிரு.
ப்ரோ மாத்திரை கொடுங்க ப்ரோ.
உனக்கு கட்டிட்டேன், நீ எனக்கு என்ன கொடுக்க விரும்புறியோ நீ
போகும்போது
தெரியல bro.
கொடுத்துரு.
காஃபி குடிச்சு
சரி ஓகே வா குண்டா.
காஃபி குடிச்சா கூட இதுவாகும்.
டன்.
மாம்சு கட்ட போறியா?
ஆ ஆ ஆ அவன் அவன் புள்ள கட்டும்.
ஒன்ஸ் அப்பான டைம் மோனை நான் அக்கான்னு தான் கூப்பிட்டேன்.
இல்ல
ஆமாம், அப்படி ஒரு இதில் பார்க்கும்போது
ஸோ
அடப்பாவி.
ஆமாம் உன்ன மாதிரி ஒரு அக்கா எனக்கு இருந்தா. Okay collections. Oh nice, big big money, big big money.
எங்க பாரு, உங்கள் அம்மா காசு வாங்குறா பாரு, காசு வாங்குறா பாரு உங்கள் அம்மா.
நீ காசே இல்லாமல் உட்காந்துருக்க இப்போ, புள்ளை காசு கொடுக்கணும்.
பிள்ளைக்கு த தங்க மேலே வா, அப்போ மேலே வந்து காசு தரேன் சரியா?
அம்மு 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 கிட்ட.
டேய் எதுக்குடா தனித்தனியாக இவ்வளோ? ஆஹா
ஏய் கேமரா ஆன்ல இருக்கு, நக்கலா பண்ணாத.
வாய மூடு நீ.
வாங்க தான் போற நீ.
வெய்யே.
அது தங்கம்.
my God, how much collections! என்னடா இவ்வளோ ஐநூறு ஐநூறா இருக்கு என்கிட்ட.
ஆஹா
வேணான்னா கொடுத்துரு ப்ரோ,
நோ thanks.
அவர் பாரு, சரக்கு காசு வந்துருச்சுன்னு ஜாலியா இருக்காரு.
வேணான்னா கொடுத்துரு. ஆமாம் அச்சா இல்லை தங்கம்.
தாதியாம்மா அப்பாவுக்கு டிக்கா காடிங் பண்ண மாட்டாங்க, நான் பண்ண மாட்டேன்.
அப்படியா?
சும்மா கட்டி
இது பண்ணக்கூடாதா? அப்போ காசு தர முடியாது.
மாப்பிள்ளைக்கு தான் பண்ணுவாங்க. ஆஜா பாப்பாக்கு பந்தே இதர் பேச்ச
தங்கம்மா
பொண்ணு அடிக்கும் மாம்சு அப்பாவை.
இந்த
லே வச்ச பக்கம் நீ இல்லைம்மா, நீ இப்படி கட்டணும், இப்படி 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 பந்தோ பந்த். நான் வந்து வருஷம் வருஷம் எங்கள் அப்பா கட், சின்ன வயசுலேருந்து நானும் எங்கள் அப்பா கட்டிக்கிட்டு இருக்கேன்.
நீ கட்டிடு.
ஐ thank you.
தியா கட்டினது காசு கொடு தியாக்கு. தியாக்கு இவன் இன்னும் காசு கொடுக்கல, அதுக்கு இந்த வீடியோ தான் ப்ரூஃப்.
மேலே மேலே போய் காசு கொடுத்துருவோம். எப்படி இவ்வளோ காசு கொடுத்தா இவ தான் பிடுங்க போறா.
அதனால தான் அவன் சொல்றான் ரிமைண்டர், அதனால தான்.
ஓகே அம்மோ
ம்
ம் மீதி எனக்கு
நம்மளுக்கு கொன்றுவேன் நான், எனக்குன்னு சொல்லக்கூடாது.
உனக்கு ஏதுடா, நீ எங்கடா வர?
நல்லா சாப்பிட்றா காலை வை
சூப்பராக இருக்குடா.
நல்லா இருக்குல்ல, தொண்டை வலிக்குது.
ஆ தொண்டை வலிக்குது, ஆனால் இருந்தாலும் நல்லா இருக்கு.
பாருங்க. சபரி அச்சு
எல்லாம் நினைப்பாங்க என்ன ரெண்டு குழந்தை வச்சிருக்கா, ரெண்டு வேற வேற ஜாடியா இருக்கு.
எல்லாம் எங்க வீட்டு குழந்தைங்க தான். என்ன உங்ககிட்ட அமைதியா இருக்கான் அதிசயமா? ரெண்டு குழந்தைங்க சபரிக்கு அழகா இருக்கான்னு சொல்லுங்க.